Hi food lovers, மீண்டும் உங்கள் அத்தனை பேரையும் லக்ஷ்போஜனாவிலே சந்திப்பதிலே மகிழ்ச்சி. இன்றைக்கி என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒரு அடை, நம்ம முருங்கைக்கீரையை வச்சு ஒரு அடை, ஒரு ஃபென்டாஸ்டிக் ரெசிபி. ஈவினிங் டைம் வந்து ஸ்நாக்ஸாகவும் எடுத்துக்கலாம், நைட்டு டின்னராகவும் எடுத்துக்கலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். அந்த பேட்டரை வச்சு நீங்கள் அடை மட்டும் இல்லை, ஒரு தோசையும் செய்யலாம். ஸோ வாங்க, அந்த முருங்கையை வச்சு செய்யக்கூடிய அடைக்கான பேட்டர் எப்படி ரெடி பண்ணுறதுன்னு முதல்ல பார்ப்போம். அதுக்கப்புறம் அடுத்த ப்ராசஸ்க்கு நம்ம போவோம். நான் இதில் என்ன பண்ணிக்கணும், சின்ன வேரியேஷன் வரகரிசி எடுத்திருக்கேன். ஏன்னா இந்த வருஷம் வந்து இந்திய கவர்மெண்ட் வந்து மில்லட் வந்து ப்ரொமோட் பண்ணுறாங்க. ஸோ அதனால் வரகரிசி. ஸோ வரகரிசி வந்து நான் ஒரு 500 கிராம் எடுத்திருக்கேன். 500 கிராம்ஸ் வரகரிசிக்கு 200 கிராம் கடலைப்பருப்பும் 150 கிராம் துவரம்பருப்பு. 500 கிராம் வந்து வரகரிசி, 200 கிராம் கடலைப்பருப்பும் 150 கிராம் துவரம்பருப்பு. அதுக்கு ஒரு டீஸ்பூன் சோம்பு, ஒரு 4-5 பல்லு பூண்டு. நான் என்ன பண்ணிருக்கேன்னா, இது Kashmiri red chilli. Kashmiri red chilli கலருக்காக ஒரு 4, காரத்துக்காக 3 குண்டூர் மிளகாயும் போட்டிருக்கேன். உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி இதை கூட குறைச்சி சேர்த்துக்கலாம். இது இந்த காஷ்மீரி ரெட் சில்லின்றது நல்லா கலர் கொடுக்கும். ஸோ என்ன பண்ணலான்னா, இப்போ இந்த வரகரிசி, துவரம்பருப்பு, கடலைப்பருப்பு இதை மூணையும் சேர்த்து நல்லா வாஷ் பண்ணி எடுத்துருவோம் முதல்ல. இப்போது இந்த வரகரிசி, கடலைப்பருப்பு, துவரம்பருப்பு மூணுத்தையும் நான் அலசிட்டேன். இப்போ இதில் 4 பல் பூண்டு இருக்குல்ல, பெருசாக ஒரு 5 பல் பூண்டு வச்சுருக்கேன், அதை சேர்த்துருங்க. இந்த மிளகா வத்தலை சேர்த்துருங்க. இந்த சோம்பை சேர்த்துருங்க. இதை வந்து ஒரு 4 to 5 hours ஊற வைங்க. ஏன்னா இந்த வரகரிசி வந்து ஊறத்துக்கு டைம் எடுக்கும். நார்மலாகவே மில்லட்ஸ் எல்லாமே கொஞ்சம் ஊறுறதுக்கு டைம் எடுக்கும். நார்மல் நம்ம அடையினா 2-2.5 மணி நேரம், மேக்ஸிமம் 3 மணி நேரத்தில் நம்ம அரைச்சிடலாம். பட் இந்த வரகரிசியாக இருக்கிறதுனால ஒரு 5 ஹவர்ஸ் ஊற வைங்க. ஊற வச்சதுக்கப்புறம் அடுத்தது என்ன நம்ம பார்ப்போம். நம்ம 5 மணி நேரமாக ஊற வச்ச வரகரிசி, கடலைப்பருப்பு, துவரம்பருப்பு, சோம்பு, பூண்டு, அப்புறம் நம்மளோட மிளகா வத்தல் தயாராக இருக்குது. இந்த மாதிரி தண்ணியை ஃபுல்லாக வடிகட்டிட்டு நம்ம மசால் வடைக்கு அரைப்பீங்க தெரியுமா, தண்ணியை விடாமல் கெட்டியாக அந்த மாதிரி அரைக்கணும். தண்ணி விடாமல் இதில் இருக்கிற ஈரப்பதமே போதும். மசால் வடைக்கு அரைக்கிற மாதிரி அரைக்கணும். நான் அரைச்சிட்டு உங்களுக்கு காட்டுறேன். இப்போது அந்த தண்ணி ஃபுல்லாக வடித்த மாவை நான் இந்த மாதிரி பதத்துக்கு அரைச்சிருக்கேன். நல்லா மசாலோட பதத்துக்கு இந்த மாதிரி கெட்டியாக தண்ணியே இல்லாமல் அரைச்சிருக்கேன். இப்போ இதில் ஒரு 20-25 சின்ன வெங்காயம் ஃபைனாக சாப் பண்ணியிருக்கேன். இந்த சின்ன வெங்காயத்தை சேர்த்துறேன். ஸோ ஒரு சின்ன வெங்காயம் சேர்த்துட்டேன். கொத்தமல்லி நல்லா ஃபைனாக சாப் பண்ணியிருக்கேன். ஃபைனாக சாப் பண்ண கொத்தமல்லி, அது கூடவே ஃபைனாக சாப் பண்ண இஞ்சி, அதே மாதிரி ஃபைனாக சாப் பண்ண கருவேப்பிலை, ஒரு அரை மூடி தேங்காயை துருவி வச்சுருக்கேன். துருவி வச்ச அரை மூடி தேங்காய். இப்போது இந்த டிஷ்ஷுக்கு தேவையான சால்ட், டீப்பாக ஒரு பெரிய ஸ்பூன் மஞ்சத்தூள், நல்ல ஒரு டீஸ்பூன் பெருங்காயத்தூள், முதல்ல இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. இப்போது நல்லா 2 கைப்பிடி நம்மளோட முருங்கைக்கீரை, இது நல்ல இலசானது பார்த்திங்கன்னா 2 பிடி முருங்கைக்கீரை, அதையும் சேர்த்துட்டு அதையும் இதோடு நல்லா மிக்ஸ் பண்ணுங்க. இந்த கீரை, வெங்காயம், இந்த மசாலா ஐட்டம் எல்லாம் நல்லா இது ஒரு 10 மினிட்ஸ் ரெஸ்ட் விடுங்க. ஒரு 10 மினிட்ஸ் இது ரெஸ்ட்டாக இருக்கட்டும். அதுக்கப்புறம் நம்ம kitchen இல் போய் அடையா போட ஆரம்பிச்சிடும். நான் இப்போ ஸ்டவ் பற்ற வச்சு இந்த பக்கம் ஒரு வெங்கல உருளி வைக்கிறேன், இந்த பக்கம் வந்து ஒரு தோசைக்கல் வைக்கிறேன். நான் ரெண்டுத்துலேயும் உங்களுக்கு வார்த்து காட்டுறேன். இப்போ இதே இந்த அடமாவில் நான் இப்போ ரெண்டு வந்து அடையாக பண்ணுறேன். இதில் ஒன்று, இதில் ஒன்று அடை பண்ணி காட்டுறேன். அதுக்கப்புறம் தோசைக்கல்லில் உங்களுக்கு இதே வந்து இந்த அடமாவையே தண்ணி விட்டு கரைச்சிண்டு தோசை மாதிரியும் வார்த்து காட்டுறேன். நல்லா சுடட்டும். இப்போ நம்மளோட இந்த வெங்கல பாத்திரம் நல்லா சூடாகிடுத்து. நான் வந்து இந்த ஸ்பூனில் ஒரு 4 டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் சேர்த்த கையோட இதை ஸ்லோ பண்ணிட்டேன். பண்ணிவிட்டு நம்மளோட அடை பேட்டர் இருக்குல்ல, இதை இந்த மாதிரி இதை ஒரு மூடி போட்டு லோ ஃப்ளேமில் ஒரு 10 மினிட்ஸ் cook பண்ணுங்க. இப்போ இந்த பக்கம் நான் தோசைக்கல் வச்சுருக்கேன். அதில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இந்த மாதிரி இந்த பேட்டரை நல்லா உருட்டி வச்சுருங்க. எட்ஜஸ் எல்லாம் தடியே இல்லாத மாதிரி எட்ஜஸை வந்து நல்லா சின்னதாக்கிடுங்க. இப்போது இதையும் லோ ஃப்ளேம் வச்சுட்டு சைடு ஃபுல்லாக எண்ணெய் விட்டுருங்க. இங்கே சென்டராக இதையும் மூடி போட்டு லோ ஃப்ளேமில் cook பண்ணுங்க. நல்லா கோல்டன் கலரில் முறு முறுன்னு வரணும் ரெண்டும். இப்போது இந்த மேலே இருக்கிற இந்த ஒயிட்டு வந்து கொஞ்சம் கலர் மாறட்டும். மாறினதுக்கப்புறம் நம்ம திருப்பி போடலாம். இது இப்போது நம்மளோட இந்த அடை ஃபஸ்ட்டு எட்ஜஸ் எல்லாம் எடுத்து விடுங்க. நான் இந்த பக்கம் திருப்பிட்டு மறுபடியும் நல்லா ஒரு ஸ்பூன் 2 ஸ்பூன் எண்ணெய் விட்டுறேன். விட்டுட்டு மறுபடியும் மூடி போட்டு வைக்கிறேன். இப்போது நம்மளோட தோசைக்கல்லை போட்டது பார்த்தீங்களா? சைடில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கிறேன் நான். திருப்பி போட்டு மூடி போட்டு மறுபடியும் cook பண்ணேன். பார்த்தீங்களா? நம்மளோட முருங்கை அடை. முருங்கைக்கீரையோட மகத்துவத்தை நான் சொல்லவே தேவையில்லை. டயபெட்டிக் பேஷண்ட்லாம் ரொம்ப, அதே மாதிரி பருப்பு நல்ல ப்ரோட்டீன், மில்லட், உடம்புக்கு வந்து கெடுதலான விஷயங்கள் எதுவுமே கிடையாது. ஆனால் இதெல்லாம் வந்து 2 மாதத்துக்கு ஒரு வாட்டி செஞ்சு சாப்பிடக்கூடிய ஒரு டிஷ்ஷு. ஸோ ஒரு அருமையான டிஷ்ஷு. நான் இந்த மாதிரி இங்கிலீஷ் போடுறேன், அதே மாதிரி செஞ்சு பாருங்கள், நல்லாயிருக்கும். இதுக்கெல்லாம் ஆக்சுவலாக தொட்டுக்கிறது எதுவுமே தேவையில்லை. இவங்க திருப்பி பார்த்தீங்கன்னா பாருங்கள், இப்போ நம்மளோட கல்லில் வாத்து பார்த்தீங்களா? இப்போ நான் அடை வாத்துட்டேன். நான் ஒரு தோசை உங்களுக்கு வாத்து காட்டுறேன். இதே மாவை தண்ணி விட்டு கரைச்சி தோசை.
பார்த்தீங்களா, ஜம்முன்னு ஒரு கோல்டன் கலரில் அட்டகாசமான தோசை. பார்த்தீங்களா, ஜம்முன்னு ஒரு கோல்டன் கலரில் அட்டகாசமான தோசை. நம்மளோட முருங்கைக்கீரையை வச்சு செஞ்ச, அதே மாதிரி வரகரிசியை வச்சு செஞ்ச ஒரு அடை, ஒரு ஃபென்டாஸ்டிக் ரெசிபி. எந்த மாதிரி இன்க்ரீடியன்ஸ் போட்டு செஞ்சாலும் அதே மாதிரி செய்யுங்க. எனக்கு கிடைச்சது எக்ஸலன்ஸ் ரிசல்ட் உங்களுக்கும் கிடைக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ்க்கு வந்து ரெக்கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படி சப்ஸ்கிரைப் பண்ணும்போது பெல் ஐக்கானை கிளிக் பண்ண மறந்துடாதீங்க. Thanks for வாட்சிங் my all videos. Lakshman signing off from Laks Bhojana.